இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கிறது கேசவர்த்தினியோட இலை. இது கேசவர்த்தினி செடி. கேசவர்த்தினி செடி சில பேர் பூ வராதும்பாங்க, ஆனால் இந்த மாதிரி பூ விடும். இந்த மாதிரி நல்லா லாவெண்டர் கலரில் இந்த மாதிரி பூ விடும். இது நல்லா காஞ்ச உடனே இந்த மாதிரி ஆயிரும். இதில் இருந்து ந நமக்கு வந்து விதைகள் பரவும். இது விதைகள் மூலமாகவும் பரவிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சும்மா இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன குச்சி வச்சா போதும், அதிலிருந்து இவ்வளோ படர்ந்து இதுவும் அந்த ம இதுவும் இப்படி தான் எங்கெங்கே கொடி படருதோ அங்கங்கே வேரை வேரை வச்சு முளைச்சிக்கிறோம். இதோட இலை வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம அதிக பராமரிப்பு தேவையில்லை. தண்ணி தண்ணி மண்ணில் விடணும். மழை காலங்களில் சீக்கிரம் இது வந்து பரவக்கூடியது. ரெண்டு குச்சி தான் வச்சு ஏகப்பட்ட ப ஏகப்பட்டதாக பரவி கிடக்கு பாருங்கள். காஞ்சதுக்கப்புறம் அந்த விதைகள் இப்படி தான் இருக்கும்.